எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க எங்களை பத்தி மட்டும் யோசிக்க கூடாது. மூணாவது இந்த பாயிண்ட் நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குது, எனக்கு இந்த துன்பம் வந்திருக்குது என்று நாங்க எங்களை பத்தி மட்டும் யோசிக்க கூடாது. நான் எப்படியாவது வண்டி எடுத்துட்டு போனா போதும், எனக்கு ஏதாவது இதை நான் செஞ்சுக்கிட்டா போதும், எனக்கு இது சரியாயிட்டா போதும் என்று நீங்க நினைக்கின்ற பொழுது அந்த கஷ்டத்தினுடைய வலி இன்னும் கூடுமே தவிர குறையாது. அப்ப என்ன செய்யணும்? பிறருடைய நலன்ல அக்கறை வைத்தீங்கண்டா, பிறருடைய நலன்ல அக்கறை வைத்தால் பிறருடைய பாதையில, பிறருடைய வேலையில, பிறருடைய வழியில நீங்க போயிட்டு அவங்களுக்கு உதவி செய்யற நேரம் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். நீங்க ஒரு சின்ன கஷ்டத்தை நீக்கி கொடுப்பீங்க, அல்லாஹ் உங்களோட பெரிய கஷ்டத்தை நீக்கி தருவான். உங்களோட பார்வையில ஒரு சின்ன ஒரு வசதி குறைந்த ஒருவர் இருக்கிறார், அவருக்கு ஒரு பெரிய ஒரு சின்ன ஒரு அமௌண்ட் வந்து பெரிய கனவாக இருக்கும். ஆனா உங்களுக்கு அது 2 நாள் சாப்பிடுற சாப்பாட்டுக்குரிய தொகையா இருக்கும். நீங்க அதை இவருக்கு கொடுத்தீங்கன்னா என்னுடைய கனவை நிறைவேற்றி விட்டார் இவர் உங்களுக்காக ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு சஜிதாவிலையும் அவர் துவா கேட்டுக்கிட்டே இருப்பார். நீங்க சுத்திக்கிட்டு இருப்பீங்க, கார்ல இருப்பீங்க, நீங்க நடுநிசில 2 மணிக்கு தூங்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்காக ஒரு பல கரங்கள், 10 கரங்கள் அல்லாஹ்விடத்துல உயர்ந்து, யா அல்லாஹ் எனக்கு இவர் இப்படி உதவி செஞ்சார் யா அல்லாஹ், இந்த கஷ்டத்துல இப்படி எனக்கு ஹெல்ப் பண்ணார் யா அல்லாஹ், அவரை கைவிட்டுறாத யா அல்லாஹ். நீங்க தூங்கி கொரட்டை விட்டுட்டு இருப்பீங்க, சொர்க்கத்துல தரஜா உங்களுக்கு உயர்ந்துகிட்டே போகும். இது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப எனவே எப்பொழுதும் அல்லாஹ் என்ன சொல்றான்? வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. ويؤثرون على أنفسهم, தங்களுக்கு தேவை இருந்தும் தங்களுக்கு இது தேவை என்றும் அவங்க என்ன செஞ்சாங்க? பிறரை முதன்மைப்படுத்தினார்கள், பிறருக்கு கொடுத்தார்கள். அல்லாஹ் ஒரு அன்சாரி தம்பதியினுடைய இந்த சம்பவத்துல வச்சுதான் இந்த வசனம் இறங்குது. எல்லாருக்கும் தெரியும். ஒரு அன்சாரி குடும்பம், மனைவி செஞ்ச அந்த விஷயத்தை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். அவ இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? சாதாரணமாக அவங்க ஒரு விருந்தாளிக்கு உணவு கொடுத்ததுக்கு அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கிறான்டா. இன்றைக்கு மாஷா அல்லாஹ் நம்மள பல சகோதரர்கள் வாரி வழங்கக்கூடிய, கொடுக்கக்கூடிய, உதவி செய்யக்கூடிய, தனக்கு கஷ்டம் இருந்தும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். மாஷா அல்லாஹ் நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நல்லதை செஞ்ச அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? தனக்கு தேவை என்று இருந்தும் பிற சகோதரர்களை கொடுக்கிறாங்களே, இவங்களை பத்தி எல்லாம் சொல்லும்போது இவர்கள் வெற்றியாளர்கள், இவங்க வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப எனவே எனக்கு கஷ்டம் வந்தா எந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு வழி இன்னொரு மனிதனுடைய கஷ்டத்தை நீக்கிறது.